வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. சித்தர்கள் எவ்வளோ பேர் வாழ்ந்திருக்காங்க, இப்போ வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு பல பக்தர்களோட நம்பிக்கையாக இருந்துகிட்டு இருக்கு. இதில் உன்னத மகானா இப்போ வரைக்கும் பல பேரும் போற்றிக்கிட்டு இருக்கிறது. அதுவும் குறிப்பாக புதுச்சேரியில் வாழ்ந்துகிட்டு இருக்க மக்கள், புதுச்சேரியோட இப்போதைய முதலமைச்சர் வரைக்கும் போற்றிக்கிட்டு இருக்கிறது அப்பா பைத்தியம் சுவாமிகள். இவரை பற்றி தான் முழுக்க முழுக்க பல விஷயங்களை பேச போகிறோம். நிகழ்ச்சிகளை போகலாம். நம்ம புதுச்சேரி சட்டப்பேரவையில் ஒரு நிகழ்ச்சி அரங்கேறிச்சு. அதாவது அங்கே இருக்க எம்எல்ஏக்களுக்கெல்லாம் ஜெராக்ஸ் மிஷின்ஸை வாங்கியிருக்காங்க. அந்த மிஷின்ஸை எல்லாருக்கிட்டையும் ஒப்படைக்கிற ஒரு நிகழ்வுங்க. அப்பேற்பட்ட நிகழ்ச்சியில் மொதல் ஜெராக்ஸ் அப்படின்றது சென்டிமெண்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த மாநில முதலமைச்சர் இருக்கார்ல ரங்கசாமி அவர்கள், அவர் அப்பா பைத்தியம் சுவாமிகள் அப்படின்ற ஒரு வாழ்ந்த மகானோட உருவப்படத்தை அப்படியே ஜெராக்ஸாக எடுத்திருக்காரு. அந்த மொதல் ஜெராக்ஸ் எடுக்கிற ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த செரிமனியே நடந்து முடிஞ்சிருக்கு. எந்த அளவுக்கு சென்டிமெண்ட் பார்த்திருக்காரு பார்த்தீங்களா புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள். ஏன்னா அதை செஞ்சிருக்கிறது சாமானியம் கிடையாது, ஒரு மாநிலத்தையே கையில் வச்சிருக்கவர் முதலமைச்சர். ஸோ இதனால தான் இந்த வீடியோ செம ட்ரெண்டாச்சு சோஷியல் மீடியாவில். என்னப்பா இது, சுவாமிகள் பேர் பைத்தியம்லாம் ஏதோ வருது, ஆனால் அவர் அதே ஜெராக்ஸ் எடுத்து அதே இவ்வளோ சென்டிமெண்ட்டாக பார்த்து ஏதோ தன்னோட ஆன்மீக குருவாவே அவரை முதலமைச்சர் அவர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த சுவாமிகள் பேரை நான் பெருசாக கேள்விப்படுறது கூட இல்லையே, எதனா இவங்களே தூக்கி விட்டு வளர்த்து விட்டு அதுக்கப்புறமா மேனிப்புலேட் பண்ணப்பட்ட சுவாமிகள் பட்டியல ஒருத்தர் வேற வந்தாரா அது இதுன்னு பல பேரை நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. நான் அந்த கான்டென்ட் ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா, இந்த சித்தர்கள் வழிபாடு மகான்கள் வழிபாடு சார்ந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா இந்த கான்டென்ட்டை முழுமையாக நம்புங்க. அப்படி நம்பிக்கை இல்லையா, ஜஸ்ட் உங்களை சுற்றி என்னென்ன நடந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. அதுக்காக இந்த கான்டென்ட்ல ட்ராவல் பண்ணுங்க. இந்த அப்பா பைத்தியம் சுவாமிகள் இவர் யாரு அப்படின்ற ஸ்டோரியை நான் முழுமையாக சொல்லி முடிச்ச பிற்பாடு என்னப்பா இது பாபா படம் பார்த்து எஃபெக்ட் இருக்குன்னு நீங்களே நினைப்பீங்க. அவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அவ்வளோ அற்புதங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்திருக்கு. நம்ம திண்டுக்கல் இருக்குல்ல, அங்கே ஒரு புகழ் வாய்ந்த ஜமீன் குடும்பங்க, அதை கருவூர் ஜமீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குடும்பத்துல பிறந்தவர் தான் இந்த அப்பா பைத்தியம் சுவாமிகள்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மகான். இவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா முத்துங்க. இவர் பிறந்தது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வருஷம் சித்திரை திங்கள் இருபத்தி எட்டாம் நாள் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவர். இந்த ஜமீன் குடும்பத்தோட அடுத்த வாரிசா பிறந்திருக்காருல முத்து அவர்கள். இவர் எட்டு மாத குழந்தையா இருந்தப்ப அவர் வீட்டுக்கு ஒருத்தர் வந்திருக்காருங்க. வேற யாரும் இல்ல, அருட்பெருஞ்சோதி வள்ளலார் அவர்கள். அவர் வந்தவர் இந்த குழந்தைய பார்த்ததுமே அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த குழந்தை ஜமீன் குடும்பத்துல ரொம்ப நாளுக்கு நிலைக்காது, இந்த குழந்தை இங்கிருந்து வெளியே போயிடும், இது ஒரு தெய்வ குழந்தை அப்படின்னு இந்த மகான் சொல்லியிருக்காரு. வள்ளலாரை பத்தி நம்ம பல விஷயங்கள் பேசியிருக்கோம். அந்த வீடியோஸ்லாம் நம்ம சேனல்ல இருக்கு, கண்டிப்பா தேடி பாருங்க, அதுவும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
வள்ளலார் அவர்கள் சொன்ன இந்த விஷயம் அப்படியே பழிச்சதுங்க. எட்டு மாத குழந்தைய முத்து இருக்கிற அதே நேரத்துல அவரோட தாய் மறைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சில ஆண்டுகள்ல முத்துவோட தந்தையும் மறைஞ்சிடுறாரு. இப்படி தாயை இழந்து தந்தையும் இழந்து முத்து பரிதவிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா ஜமீன் குடும்பம், அவ்வளோ சொத்துகள், கிட்டத்தட்ட அந்த ஊரே இவங்களோட தான். அப்படி இருந்தும் தனிமையில இவர் அந்த வலியை சுமக்க முடியாம அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு முத்து. பதினாறு வயசுல அவர் என்ன முடிவு பண்றாருன்னா, நாம இங்க இருக்க வேண்டாம், நமக்கு நிம்மதி வேணும், நாம கடவுளை தேடி போலான்னு சொல்லிட்டு பழனி முருகனை பார்க்கறதுக்காக அந்த ஊர்ல இருந்து கிளம்புன ஏதோ ஒரு வண்டியில அவர் ஏறி இருக்காரு. ஜமீன் வாரிசு, ஆனா ஏதோ ஒரு வண்டியில ஏறி இருக்காரு. ஏறினவர் டைரக்டா பழனிமலை போய் இறங்குறாரு. அங்க முருகனை தரிசனம் பண்றாரு. பண்ணி முடிச்சுட்டு கீழே வந்தவர் அங்கிருந்து ஒரு விநாயகர் கோயில் வாசல்ல அமர்றாருங்க. அமர்ந்துகிட்டு கதறி கதறி அழ ஆரம்பிச்சிருக்காரு. இவர் அழுதுட்டு இருந்த அதே நேரம் அந்த பக்கமா ஒரு நபர் வராரு. உடம்புல ஒட்டு துணி கிடையாது, முழுக்க முழுக்க அழுக்கா தெரிகிறாரு. அவர் குளிக்கவே இல்லை அப்படின்றது பார்த்தாலே உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சுன்னா அவ்வளோ அழுக்கா இருக்காரு. அவரு இந்த முத்துவை பார்த்து கேட்கிறாரு, என்ன தம்பி என்ன ஆச்சு, எதுக்காக அழுதுகிட்டு இருக்க, எங்கன்னா இங்க தொலைஞ்சு போயிட்டியா, உன்னோட அம்மா அப்பாலாம் எங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப முத்து கதறினபடியே எல்லா விஷயமும் சொல்லியிருக்காரு. என்னோட அம்மா அப்பா இறந்துட்டாங்க, எனக்கு நிம்மதி இல்லை, நான் இங்க வந்துட்டேன், எனக்கு என்ன பண்றது தெரியல, நான் என்னோட பெற்றோர் அவ்வளோ மிஸ் பண்றேன்னு திரும்ப அதிகமாக கதறி அழ ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா அந்த வந்த நபர் இருக்கார்ல அழுக்கான தோற்றத்துல, அவரு முத்துவோட கையை பிடிச்சு உள்ள வனத்துக்குள்ள கூட்டு போறாருங்க. மழை இருக்கிற பகுதிகளில் ஏறி இறங்குறாங்க, அங்க இருக்க சின்ன சின்ன வனங்களுக்குள்ள போறாங்க. இது மாதிரி மூன்று நாட்கள் வரைக்கும் முத்துவை அவர் தன்னோட வச்சிருக்காரு. இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு பாத்தீங்களா, அவர் வேற யாரும் கிடையாது, உலக புகழ்பெற்ற தவத்திரு ஸ்ரீ அழுக்கு சுவாமிகள் இருக்கார்ல, அவர் தாங்க. அவர் தான் முத்துவோட கையை பிடிச்சு உள்ள கூட்டு போனவர். இந்த மூன்று நாட்கள் பயணத்துக்கு பிற்பாடு ஒரு குகையை இந்த ரெண்டு பேரும் அடையிறாங்க. அந்த குகை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த அழுக்கு சுவாமிகளை பார்க்க வர்ற பக்தர்கள் எல்லாருமே சங்கமிக்கிற இடம் அந்த குகை பகுதி தான். அப்பேற்பட்ட குகைக்கு இவர் கூட்டிட்டு போயிட்டாரு. போனதுக்கு பிற்பாடு அந்த பையன்கிட்ட முத்துக்கிட்ட ஒரு எட்டு சுவடியை கொடுத்து படிக்க சொல்றாரு. அதுக்கு முத்து கொஞ்சம் முழிக்கவே அதை எப்படி படிக்கணுன்றதையும் அதே சுவாமிகள் சொல்லி கொடுக்குறாங்க. இதுல ஃபுல்லா கத்துக்கிறாருங்க. அதாவது முத்துவை தன்னோட சீடனா அவர் முழுமையா ஏத்துக்கிறாரு. யார்? அழுக்கு சுவாமிகள். இதுக்கப்புறம் ஃபுல்லா படிச்சுக்கிட்டு இருக்க அந்த பையனுக்கு எல்லா விஷயங்களையும் சொல்லித்தர ஆரம்பிக்கிறாரு. ஆனா இந்த பயிற்றுவிக்கிற விஷயம் அப்படின்றது கரெக்டா போச்சான்னு கேட்டீங்கன்னா நடு நடுவில் பிரச்சனைகளே வந்துச்சு. ஏன்னா சின்ன பையன் முத்து, அது வரைக்கும் தான் யாருன்றது அவர் தெரியாம இருந்திருக்கு. ஒரு வாட்டி என்ன பண்ணிருக்காராம், இந்த ஏட்டுச்சுவடியை தூக்கி வீசி இருக்காராம். இது மாதிரி எனக்கு என்னோட பேரண்ட்ஸ் தான் வேணும், எனக்கு அவங்க அருகில் இருந்தால் மட்டும்தான் நிம்மதியா இருக்கும், எனக்கு நீங்க எதனா பண்றதா இருந்தா அவங்கள மீட்டு கொடுங்கன்னு முத்து திரும்ப திரும்ப அழுதுருக்காராம். ஆனா எத்தனை வாட்டி முத்து அழுதாலும் அதை புன் முறுவலோடு பார்த்து அழுக்கு சுவாமிகள் அவர் ஆறுதல் படுத்திட்டு திரும்ப சொல்லிக் கொடுக்க ஆரம்பிப்பாராம். இப்படிதான் ஒரு ஒரு வாட்டி நடந்திருக்கான். இதுக்கு பிறகுதான் முத்து கிட்ட இந்த அழுக்கு சுவாமிகள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
உன்னோட பிறப்பின் ரகசியம் தெரியாம நீ நடந்துகிட்டு இருக்க, நீ ஒரு தெய்வ குழந்தைன்னு வள்ளலார் முத்துவோட பேரண்ட்ஸ் கிட்ட என்ன சொன்னாரோ அதையே முத்துக்கிட்ட அழுக்கு சுவாமிகள் சொல்றாங்க. சொன்னதுக்கப்புறம் முத்துக்கு எதுவுமே புரியல. அது எப்படி தெய்வ குழந்தை, என்னால் இதெல்லாம் நம்ப முடியலையேன்னு அவரு கொஞ்சம் பிரமிச்சு பார்க்குறாரு. அப்பதான் இன்னொரு விஷயத்த அழுக்கு சுவாமிகள் சொல்லியிருக்காங்க, உன்னோட முன்னோர்கள் செஞ்ச புண்ணியத்தால தான் நீ பிறந்திருக்க, நீ இந்த உலகத்துல இருக்க நிறைய மக்களுக்கு நன்மையை செய்ய பிறந்தவன் அப்படின்னு முத்துக்கிட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்ணியிருக்காராம். இதை முத்து புரிஞ்சுக்கிறதுக்கே பல நாட்கள் ஆயிருக்காங்க. அந்த நேரத்துல என்ன ஆயிருக்கான், இந்த அழுக்கு சுவாமிகளை பார்க்கறதுக்கு பக்தர்கள் வராங்களே, அவங்க எல்லாரையும் பார்த்து அழுக்கு சுவாமிகள் என்ன சொல்லுவாராம், இனிமே நீங்க என்ன வணங்காதீங்க, இவனை வணங்குங்க, இவன் தான் இனிமே உங்களை வழி நடத்த போறான்னு அந்த சின்ன பையனா இருந்த இவரை, யாரு முத்து, இவரை எல்லாருக்கும் அடையாளம் காமிச்சிருக்காராம். அந்த பக்தர்கள் அழுக்கு சுவாமிகளோட பேச்சு தானே வேதவாக்கா கருதுறாங்க. ஸோ அதனால அவர் சொன்ன மாதிரியே இவரை வணங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த டைம்ல ஒரு குருனா எப்படி இருக்கணும் அப்படின்றத அழுக்கு சுவாமிகள் கிட்ட இருந்து கத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு சீடனை தனக்கு மேல பாவிச்சு அவரை எல்லாருக்கிட்டையும் இப்படி அறிமுகப்படுத்தியிருக்காரு. இதுக்கு பிறகு சில நாட்கள்ல அழுக்கு சுவாமி அவர்கள் ஜீவ சமாதி அடைஞ்சிடறாங்க. அவர் ஜீவ சமாதி அடைஞ்ச இடம் பொள்ளாச்சி வேட்டைக்காரன் புதூர் இருக்குல்ல, அந்த பகுதியில தான். முத்துவுக்கு ஒரே ஆதரவா இருந்தது பார்த்தீங்கன்னா அழுக்கு சுவாமிகள் தான். ஏன்னா அம்மா அப்பா ரெண்டு பேரும் இழந்துட்டாரு, தனக்கு குருவா கிடைச்ச அழுக்கு சுவாமிகள் அவர்களே இழந்துட்டாரு. இதுக்கப்புறம் ஒரு திரும்ப ஒரு குழப்பம், நான் என்ன பண்ண போறேன் இதுக்கப்புறம், ஏன்னா என்ன கடவுள் ஸ்தானத்துக்கு குரு உயர்த்திட்டு போயிட்டாரு, ஆனா என்ன பொறுத்தவரைக்கும் தனிமையில இருக்க மாதிரி இருந்துகிட்டு இருக்கு, எனக்கான அரவணைப்புன்னு யாருமே கூட இல்லைன்னு ஒரு மனம் புழுங்கி இருக்காரு. ஆனா அதே நேரம் காடு மலைன்னு அலைய ஆரம்பிச்சிருக்காரு. இப்படி இவரோட பயணத்தை அவர் வந்து சேர்ந்த ஒரு இடம் தான் கன்னியாகுமரி. அங்க இருக்கிற காடுகள்லையும் மலைகள்லையும் இந்த முத்து அலைஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அங்க இருந்து மக்களுக்கு ஆசிகளையும் வழங்கியிருக்காரு. இவர் சொல்றதெல்லாம் நடக்குதுன்னு ஒருத்தர் ரெண்டு பேர்னு அப்படியே ஒவ்வொரு காதுகளா மாறி போய் அந்த ஊர் மக்கள் எல்லாருமே யார்ப்பா அவரு, ஏதோ திடீர்னு வந்தாரு, சொல்ற விஷயங்கள்லாம் நடக்குது, எனக்கு என்னென்ன பிரச்சனைகள் சொல்லிட்டு இவரை மனமுருகி வேணும்னா அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அவர் நிவர்த்தி பண்ணி வச்சுட்டாரு, யாருன்னே தெரிலன்னு எல்லாருமே கை கூப்பி வணங்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறம் தாங்க இவரை மனசார நினைச்சு யார் யாரெல்லாம் தியானிக்கிறாங்களோ அவங்களுக்கு கேட்கிற விஷயங்களை அளிக்கிற ஒரு வல்லமை இவருக்கு இருக்குன்ற உண்மை அங்க இருக்க மக்களுக்கு புரிய வருது. இப்படி இவரை பார்த்து மலைச்சு போன பக்தர்கள்லாம் இவரை அப்பா அப்பான்னு தான் அழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா முத்து அவங்க கிட்ட என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, யார் உனக்கு அப்பா, நான் அப்பா இல்லை, நான் ஒரு paithiyam அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்பா paithiyam இது ரெண்டுமே சேர்ந்துதான் நாள் போக்கில் அப்பா பைத்தியம் சுவாமிகள்னு இவருக்கு பேரா அமைஞ்சிருக்கு. கரெக்டா இன்னிலிருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி விழுப்புரம் பகுதியில இந்த அப்பா பைத்தியம் சுவாமிகள் அலைஞ்சிட்டு இருந்திருக்காரு. அந்த இடத்துக்கு போன புதுச்சேரி மக்கள்ல ஒரு சிலர் என்ன பண்றாங்க, அவர் அங்கிருந்து அழைச்சிட்டு வந்து புதுச்சேரியில என்னென்ன விஷயங்கள் அவருக்கு வேணுமோ எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்குறாங்க, பணிவடியா செஞ்சு கொடுக்குறாங்க. எங்க பகுதியில் இருக்க மக்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, உங்களோட புண்ணிய பாதம் அங்க படணும்னு அவங்க கேட்டதற்கு இணங்க இவர் விழுப்புரத்துல இருந்து புதுச்சேரிக்கு வராருங்க. இங்க இருந்தபடியே தான் பல ஊர்களுக்கும் போயிட்டு வர ஆரம்பிச்சாரு. அவரு இது ஒரு ஹப்பா பார்த்தாருங்க புதுச்சேரியை. இதை மையமா வச்சுதான் பல ஊர்களுக்கு போயிட்டு திரும்ப இங்க வந்து செட்டில் ஆவார், திரும்ப பல ஊர்களுக்கு போயிட்டு திரும்ப செட்டில் ஆவார். இதையே பழக்கமா வச்சிருந்தாரு. இவரை பத்தி நீங்க நம்பவே முடியாத ஒரு பெரிய தகவல் என்ன தெரியுமா?
இவரோட பக்தர்கள் ஆழமா சொல்ற ஒரு தகவலுங்க அது. நூற்று நாற்பத்தி ஓரு வயது வரைக்கும் வாழ்ந்த ஒரு சித்தர் தான் இவருன்னு அவங்க ஆழமா சொல்றாங்க. அதுவும் சேலம்ல நிறைய ஹோட்டல்ஸாக இருக்கட்டும், கடைகளாக இருக்கட்டும், புதுச்சேரியில் நிறைய கடைகள் ஹோட்டல்ஸாக இருக்கட்டும், அங்கெல்லாம் உள்ளே போனீங்கன்னா ஒரு பெரிய படத்தை உங்களால் பார்க்க முடியும். வேற யாரோட படமும் இல்லை, அப்பா பைத்தியம் சுவாமிகள் இருக்காங்களே இவரோட படத்தை தான் அப்படி வணங்குறாங்க எல்லாருமே. தலைமுறை தலைமுறையா இவரை வணங்கிட்டு இருக்காங்க. சேலம் மாவட்டம் சூரமங்கலம் பகுதியில் இருக்க சர்க்குரு மாளிகை, இந்த பகுதியில தான் இவர் சமாதி அடைஞ்சாருங்க. இவர் சமாதி அடைஞ்ச நாள் தை இருபத்தெட்டாம் நாள் அஸ்வினி நட்சத்திரம், அதாவது ரெண்டாயிரமாவது வருஷம் பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி. என்னப்பா சமாதி வரைக்கும் சொல்லி முடிச்சிட்டேன், இங்க ரங்கசாமி அவர்கள் காணவில்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா அவரை பத்தி இப்போதாங்க பார்க்க போறோம். இது ஒரு ஃபிளாஷ்பேக். நைன்டீன் நைன்டி ஓகேவா, அந்த வருஷத்துக்கு போயிடலாம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தேர்தலில் ரங்கசாமி அவர்கள் தோல்வியை தழுவிட்டாங்க. எம்எல்ஏவா அவரால் ஜெயிக்க முடியல. இதனால் ஏற்பட்ட மன அழுத்தத்தின் காரணமாக நிம்மதியை இழந்து அவரு இதுக்கப்புறம் நம்மளுக்கு அரசியல் வேணுமான்னு ஒரு எண்ணம் தோன்ற அளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா அப்போ அவர் உள்ளே வந்திருக்காரு. ஆனால் வந்ததுமே இவருக்கு எப்பேற்பட்ட எண்ணங்கள் இந்த எதிர்மறையாக தோண ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த அப்பா பைத்தியம் சுவாமிகள் இருக்காங்களே, இவரை பற்றி கேள்விப்பட்டுக்கிட்டு அவரை பார்க்கறதுக்கு கிளம்பி போறாருங்க. போன இவரை அப்பா பைத்தியம் சுவாமிகளும் பார்க்குறாங்க. இவருக்கு ஆசி வழங்குறாரு, அருள் வாக்கு வழங்குறாரு. இங்கே தான் இந்த அதிசயமே நடக்குது. ரங்கசாமி அவர்கள்கிட்ட அப்பா பைத்தியம் சுவாமிகள் என்ன சொல்லியிருக்காராம், இன்னும் ஒரே வருஷத்துல நீ எம்எல்ஏவாவ, அதே வருஷத்துல நீ மினிஸ்டர் ஆவ, இந்த விஷயத்த சொல்லியிருக்காராம். எம்எல்ஏவே கிடையாது அப்போ, ஓகேவா. ஆனா அந்த நேரத்துல இப்பேற்பட்ட விஷயங்களை சுவாமிகள் சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ரங்கசாமி அவர்கள் என்ன நினைச்சிருப்பாரு? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏதோ ஆறுதல் சொல்றாரு அப்படிதான் நினைச்சிருப்பாங்க. ஆனா இது அப்படி நடந்துச்சுங்க. இதை தான் அற்புதம்னு சொல்லியிருந்தேன். இவர் எப்ப சுவாமிகளை பார்த்தாரு? நைன்டீன் நைன்டில. சுவாமிகள் சொன்னதுபடி பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி ஒன்னுக்குள்ள இவர் எம்எல்ஏவாகவும் மந்திரியாகவும் மாறி இருக்கணும். அதான் நடந்திருக்கு. நைன்டீன் நைன்டி ஒன்ல பார்த்தீங்கன்னா தட்டாஞ்சாவடி தொகுதியில போட்டியிட்ட இவர் எம்எல்ஏவா ஜெயிச்சு நிற்கிறாப்புல. அதே வருஷத்துல அக்ரிகல்ச்சர் மினிஸ்டரா, விவசாயத்துறை அமைச்சராகவும் இவர் மேல வந்தார். எப்பேற்பட்ட வேதவாக்கு பார்த்தீங்களா? ஒரு சில விஷயங்கள் நம்ப முடியாது. ஆக்சுவலா இது அதுக்குள்ளதான் வருது. ஆனா இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனா நம்மளால நம்ப முடியல பார்த்தீங்களா? என்ன விஷயம்னு தெரியலங்க. இதெல்லாம் நம்மளோட அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒன்று சில நடக்கும்னு சொல்லுவாங்களா, இன்கேஸ் இது அதுவானும் புரியல. இதெல்லாத்தோட இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த சுவாமிகளை இவர் பார்க்க போனப்போ இன்னொரு விஷயம் தான் சொல்லியிருக்காராம். நீ அரசியலை நினைக்கிறதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும்னு சொல்லிட்டு. லிட்டரலாக அதுவும் நடந்துச்சு. ஏன்னா அரசியல்வாதிகளுக்கு பெரிய கனவாவே மாநிலத்துக்குள்ள வேற என்ன இருக்க முடியும், முதலமைச்சர் இருக்க இவருக்கு அதுவும் கிடைச்சது. ரெண்டாயிரத்தி ஓராவது வருஷம் முத முறையா இவர் புதுச்சேரி முதலமைச்சர் இருக்கையில அமர்ந்தாருங்க. இதுல இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமா? இந்தியாலே வேற எந்த ஒரு சிஎம்க்கு கிடைக்காத ஒரு பெருமை இவருக்கு கிடைச்சது என்ன தெரியுமா? அது கட்சி ஆரம்பிச்ச மூன்றே மாசத்துல எந்த ஒரு நபரும் சிஎம் ஆனது கிடையாது. ஆனா இவர் அதை சாத்தியப்படுத்தினாரு. மூணு மாசம் தான் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சவர், ஆனா சிஎம். இந்த நிறைய அரசியல்வாதிகளோட பாக்கெட்ல பாத்துருப்பீங்க, இந்த சட்ட பாக்கெட்ல அவங்களோட அபிமானம் கொண்ட தலைவரோட முகத்தை வச்சிருப்பாங்க. திமுகனா அவங்க அவங்களோட தலைமையோட முகத்தை வச்சிருப்பாங்க, அதிமுகனா அவங்களோட தலைமை முகத்தை வச்சிருப்பாங்க. இது மாதிரி ரங்கசாமி அவர்களோட இந்த சட்ட பாக்கெட்டை நோட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அதுல ஒரு மகானோட முகம் இருக்கும். வேற யாரும் இல்ல, அப்பா பைத்தியம் சுவாமிகள் இருக்காங்களே அவரோட முகம் தான். முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் எந்த ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த சேலம்ல இருக்கல அப்பா பைத்தியம் சுவாமிகளோட அந்த சமாதி, அங்க நேர்ல போயிட்டு அவரோட ஆசையை பெற்றுக்கிட்டு தான் அந்த முடிவை எடுப்பாராம். ஆனா இவருக்கு அலுவல் நிமித்தம் காரணமா அடிக்கடி சேலத்துக்கு போயிட்டு வர முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. அந்த நேரத்துல புதுச்சேரியில உதயமானது தான் இவருக்கான தனி கோயில், அப்பா பைத்தியம் சுவாமிகளுக்கானவே தனி கோயில். ஸோ இங்கே முழுமையா படையெடுக்க ஆரம்பிச்சாரு நம்ம ரங்கசாமி அவர்கள். இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்க நம்ம மக்கள் எல்லாருமே எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த காலகட்டங்களில் இருந்த சித்தர்களோட மகிமை, அவங்களோட மகத்துவம் எல்லாத்தையும் நம்ம படிச்சுதான் தெரிஞ்சிருக்க முடியும், அவங்க நேரில் பார்த்துருக்க முடியாது. ஆனா இவர் இந்த விஷயத்துல வித்தியாசப்பட்டு நிற்கிறாருங்க. இவர் தோன்றி இருக்க வீடியோ காட்சிகள்லாம் நிறைய இருக்கு, உங்களாலே கண்டிப்பா யூடியூப்ல பார்க்க முடியும், நேரம் இருந்தா பாருங்க. இவர் மக்களுக்கு ஆசி வழங்குற எல்லா விஷயங்களும் அதுல வீடியோ காட்சிகளை பதிவு பண்ணப்பட்டிருக்கும். அவ்வளோ எதுக்குங்க, இவர்கிட்ட ஆசி வாங்கியிருப்பாங்களே சின்ன குழந்தைங்களா இருந்தப்போ, ஒரு நாலு வயசு அஞ்சு வயசா இருந்தப்போலாம், அவங்க இப்போ வளர்ந்து பெரிய தொழில்கள்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட நேர்காணல் பல சேனல்கள் எடுத்திருக்காங்க. அவங்க இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? ஆமாங்க, நான் சின்ன பையனா இருந்தப்ப சுவாமிகளை பார்க்க போயிருந்தேன், எங்களோட அப்பா கூட்டு போயிருந்தாரு. அப்பா அவர்கிட்ட ஆசி வாங்க எல்லாருமே குனியுவோம், அந்த நேரத்துல முதுகுல தட்டுவார் அவரு, இந்த விரல்கள்ல நகங்கள் அவ்வளோ பெருசு பெருசா இருக்கும், அது எங்க முதுகுல படுறதை எங்களால் சென்ஸ் பண்ண முடியும், எங்களுக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அவரோட அரவணைப்பு அப்படின்றது தந்தையை விட ஒரு படி மேலானதுன்றது எங்களுக்கு பல ஆண்டுகள் கழிச்சு தாங்க புரிய வந்துச்சுன்னு அந்த பக்தர்களே சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு இவரை நினைச்சு சிலாகிக்கிற பக்தர்களும் இப்ப பல பேர் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அவ்வளோ ஏங்க, இவரோட பக்தர்கள் இப்போ ஒரு விஷயத்த ஆழமா சொல்றாங்க. அடிக்கடி கனவுல தோன்றி தனக்கு நல்லது செய்யறதுக்காக இவர் பிரயத்தனப்படுறதாவும் அந்த பக்தர்கள் அழுத்தம் திருத்தமா சொல்றாங்க. மக்களே, என் அன்பார்ந்த பக்தர்களே, நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அதாவது கடவுளே நமக்கு போதிச்ச விஷயமா இந்த கான்டென்ட்ல இருந்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நீங்களும் கடவுளாகலாம். ஆனா இதுக்கு நீங்க அப்பா பைத்தியம் சுவாமிகள் செஞ்ச விஷயங்களை செஞ்சாலே போதும், நீங்களும் கடவுளாகலாம். என்னப்பா பிதற்று அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த விவரிக்கிறேன். அப்பா பைத்தியம் சுவாமிகள் அவரோட வாழ்நாளில் செஞ்ச முக்கியமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மூன்றுங்க. இந்த சேதமடைஞ்ச கோயில்களை நிர்மாணிச்சு அங்கே குடமுழுக்கு நடத்தினது, இதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுருங்க. இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த மூன்று முக்கியமான விஷயங்களை அவர் பண்ணி தான் தன்னை கடவுள் ஸ்தானத்துக்கு மேலே உயர்த்தினார். அதில் மொதல் விஷயம், எல்லாரையும் சமமாக பார்த்தாரு. இப்போ நிறைய பேரும் பார்ப்பாங்களே, காசு இருக்கிற ஒருத்தரை பார்க்குற பார்வை வேற மாதிரி இருக்கும், காசு இல்லாமல் நம்ம கிட்ட ஹெல்ப் பண்ண வரான்னு அவங்கள பார்க்குற பார்வை வேற மாதிரி இருக்கும். இது மாதிரி இல்லாமல் சக மனுஷனை சக மனுஷனாக பார்த்தாலே போதும், எல்லா உயிர்களும் ஈக்குவலாக பார்த்தா போதும். இதை அவர் பண்ணார். ரெண்டாவது விஷயம், ஏழைகளோட பசி ஆத்தினாருங்க அப்பா பைத்தியம் சுவாமிகள். அன்னதானம் அந்தளவு வழங்கியிருக்காரு. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏழைங்களுக்கு திருமணம் நடத்தி வச்சிருக்காரு அப்பா பைத்தியம் சுவாமிகள். இந்த மூன்று விஷயங்களை பண்ணதால அவர் கடவுள்னா, இதே உன்னதமான விஷயங்கள் நீங்களும் பண்ணீங்கன்னா நீங்களும் கடவுள் தான். நான் டைரெக்டாக உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறேன், மறைமுகமான சொல்லலை, டைரெக்டாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறேன். ஆனால் நல்ல விஷயம், இதை நான் சொல்லி நீங்கள் செஞ்சாலும் சரி, நீங்களா செஞ்சாலும் சரி. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.